இன்றைக்கி வீடியோவில் பிச்சி போட்ட கோழி மிளகு வறுவல் எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்கலாமா?
ஒரு 250 கிராம் ஆஃப் சிக்கன் எடுத்துக்கோங்க. இதில் 2 tablespoon ginger garlic paste, half teaspoon turmeric powder, 1 teaspoon salt, then 2 glasses of water add பண்ணிக்கிறேன். இப்போ இதை ஒரு 3 to 4 விசிலுக்கு ப்ரெஷர் குக் ஆக வச்சுக்கலாம். இந்த மீன் டைம் ஒரு பேனில் 2 டீஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கிறேன். ஒரு துண்டு பட்டை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு 3 கிராம்பு, ஹாஃப் டீஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு ஏலக்காய், அப்புறம் ஒரு பிரியாணி இலை. இதை எல்லாத்தையும் நல்லா எண்ணெயில் வறுபட வறுத்துக்கலாம். இதை நல்லா வறுத்ததுக்கப்புறம் அந்த அரோமா வந்த உடனே இதில் குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்சுருக்க 2 ஆனியன் ஆட் பண்ணிக்கிறேன்.
இப்போது ஒரு 250 கிராம் ஆஃப் சிக்கன் போன்லெஸ் பீசஸை பாயில் பண்ணி வச்சுருக்கேன். அதை இப்படி குட்டி குட்டியாக பிச்சு போட்டு எடுத்து வச்சுக்கலாம். இந்த டைமில் வதங்கின வெங்காயத்து கூட 3 ரெட் சில்லியை கிள்ளி ஆட் பண்ணியிருக்கேன். இது நல்லா கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறம் இதில் ஒரு 10 கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கிட்டே இருங்க. வெங்காயம் நல்லா கிளாஸ் பதத்துக்கு வதங்கி வந்தோடனே இதில் ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 teaspoon garam masala, half teaspoon pepper, half teaspoon ஜீரகப்பொடி, அப்புறம் சால்ட்டு 1 டீஸ்பூன். சிக்கன் மசாலா இருந்தால் 1 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஆப்ஷனல் தான். இப்போ இது நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மசாலா ஸ்மெல்லெல்லாம் போட்டோம். இந்த டைமில் இதில் ஒரு 1.5 teaspoon ginger garlic paste add பண்ணிக்கிறேன். Ginger garlic paste first add பண்ணியிருந்தால் இது சீக்கிரம் கரிஞ்சிரும், அதனால தான் இந்த டைமில் ஆட் பண்ணுறேன். இப்போ ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டோட மசாலா ஸ்மெல்லாம் போன உடனே இதில் பாயில் பண்ணி வச்சுருக்க சிக்கனை ஆட் பண்ணிக்கலாம். மசாலா சிக்கனோட எல்லா பாகத்துலேயும் ஆட் ஆகிற மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இதை மூடி போட்டு கொஞ்ச நேரம் குக் ஆகிக்கிட்டோம். இப்போது சிக்கனில் மசாலா நல்லா ஊறி வந்திருக்கு. இந்த டைமில் இதை நல்லா கிளறி விட்டுட்டு இதில் 1 டீஸ்பூன் பெப்பர் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் கூட ஆயில் தேவைப்பட்டால் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. இது ஆயிலே தான் குக் ஆகணும். இந்த மாதிரி நல்லா ஃப்ரை ஆகி வந்ததுக்கப்புறம் இதில் மேலே கொஞ்சம் கோரியாண்டர் லீஃபை ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்க ஒரு சில்லியும் ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான், பிச்சி போட்ட கோழி மிளகு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.